இந்தியா முழுவதும் அமிர்த் பாரத் ரயில் நிலைய மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 1300 மேற்பட்ட ரயில் நிலையங்கள் மேம்படுத்தும் பணியில் பாரத பிரதமர் அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு கடந்த ஆண்டு முன்னெடுத்தது. இதில் மேம்படுத்தப்பட்ட 103 ரயில் நிலையங்களை பாரத பிரதமர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். அதன் ஒரு பகுதியாக தாம்பரம் வழித்தடத்தில் உள்ள பரங்கிமலை ரயில் நிலையம் வழியாக நாள்தோறும் 200க்கும் மேற்பட்ட மின்சார ரயில்கள் செல்கின்றன. இந்த ரயில் நிலையம் ரூபாய் 15 கோடி மதிப்பீட்டில் மறு சீரமைக்கப்பட்டு வந்தது. அனைத்து பணிகளும் முடிவடைந்த நிலையில் கூடுதல் அறைகள், நுழைவாயில் சீரமைப்பு, முன்பதிவு அலுவலகம், கூடுதல் பயணிகள் இருக்கை, கண்காணிப்பு கேமரா, வாகனம் நிறுத்துமிடம், டிஜிட்டல் தகவல் பலகை உள்ளிட்டவை அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் தெற்கு ரயில்வேயில் அமிர்த் பாரத் ரயில் நிலைய மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பணிகள் முடிவடைந்து பரங்கிமலை, சூலூர்பேட்டை உள்ள 13 ரயில் நிலையங்களை பாரத பிரதமர் அவர்கள் திறந்து வைத்தார். தேசிய சித்த மருத்துவமனையில் நாடி பரிசோதனை மையம், யோகா பயிற்சி, தொலை தொடர்பு மையம் போன்றவற்றை மத்திய இணை அமைச்சர் பிரதாப் ராவ் துவக்கி வைத்தார். சென்னை அடுத்த சானிடோரியத்தில் உள்ள தேசிய சித்த மருத்துவமனையில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை இணை அமைச்சர் பிரதாப் ராவ் கலந்து கொண்டு சித்த யோகா எனும் யோக பயிற்சி வகுப்பையும், பாரம்பரிய சித்த ஆய்வகம், சித்த நாடி பரிசோதனை மையம், 24 மணி நேர சித்த மருத்துவ தொலை தொடர்பு தகவல் மையம் ஆகியவற்றை துவக்கி வைத்தார். பின்னர் மகிழம், இலுப்பை போன்ற மருத்துவ மரக்கன்றுகளை நட்டதோடு நோயாளிகளை பார்வையிட்டு சிகிச்சை குறித்து கேட்டறிந்தார். செங்கல்பட்டு மாவட்டம் தமிழ்நாடு காவல் உயர் பயிற்சியகத்தில் காவல்துறை பெண்கள் 11வது தேசிய மாநாட்டை மத்திய உள்துறை இணை அமைச்சர் நித்யானந்த ராய் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காவல்துறை இயக்குனர் சங்கர் திவால் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நாடு முழுவதும் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் பெண்களின் பங்கு அங்கீகரிப்பு, ஊக்குவிப்பு இம்மாநாட்டில் நடைபெற்றது. மேலும் பல்வேறு மாநிலம் மற்றும் மத்திய பெண் காவல் அமைப்புகள் இடையேயான கலந்துரையாடல் மற்றும் கருத்து பரிமாற்றத்திற்கு இம்மாநாடு நடைபெற்றது. இம்மாநாட்டில் தமிழ்நாட்டில் உள்ள 140 பெண் காவல் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்தியா முழுவதும் உள்ள பல்வேறு மாநிலங்கள் மற்றும் மத்திய அமைப்புகளின் பெண்கள் காவல்துறை அதிகாரிகள் இம்மாநாட்டில் பங்கு பெற்று கருத்துக்கள், சவால்கள் மற்றும் சிறந்த நடைமுறைகளை பற்றி உரையாடினர். மேலும் இம்மாநாட்டில் பெண் காவலர்களின் சிறப்பை கொண்டாடும் விதமாக இதில் பங்கேற்ற ஒவ்வொரு மாநிலம் மற்றும் அமைப்பு சேர்ந்த பெண் காவலர்களின் சிறந்த சாதனையாளருக்கான விருது வழங்கி கௌரவித்தனர். 2023-24ஆம் ஆண்டில் மாவட்டம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் நடைபெற்ற பல்வேறு விதமான போட்டிகளில் வெற்றி பெற்ற முதல் இடம் பிடித்த மாணவ, மாணவிகளை கல்வி சுற்றுலாவான நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் தமிழக அரசு வெளிநாட்டிற்கு கல்வி சுற்றுலா அழைத்து செல்கிறது. இந்நிலையில் இந்த பள்ளிகளில் நடைபெற்ற போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற 9 மாணவர்கள், 13 மாணவிகள் மொத்தம் 22 பேர் கல்வி சுற்றுலாவிற்காக ஜெர்மனி நாட்டிற்கு புறப்பட்டனர். நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் இதுவரை 300க்கும் மேற்பட்ட மாணவ, மாணவிகள் பங்கேற்று வெளிநாட்டிற்கு கல்வி சுற்றுலா சென்றுள்ளனர். இந்திய தர நிர்ணய அமைவனம் மேம்பாட்டு வள பணியாளர்களுக்கான காரநிலைகள் மூலம் அறிவியல் கற்றல் கீழ் அறிவியல் பாடத்திட்டங்களை பரிவர்த்தனை செய்வது குறித்து 2 நாள் பயிற்சி திட்டம் சென்னை அடுத்த பெருங்குடியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சென்னை கிளை அலுவலகத்தின் விஞ்ஞானி மற்றும் தலைவரான ஜி. பவானி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். BIS ஏற்கனவே தரநிலைகள் வழியாக அறிவியல் கற்றல் என்ற தனித்துவமான முயற்சியை தொடங்கியுள்ளது. தரநிலைகள் வழியாக அறிவியல் கற்றல் என்ற இந்த முயற்சி இந்திய தர நிர்ணயத்தின் பல்வேறு பொருட்களின் உற்பத்தி, செயல்பாடு மற்றும் தர பண்புகள் சேகரிப்பது மாணவர்கள் தங்கள் பயன்பாடுகளை புரிந்து கொள்ளும் வகையிலும் அறிவியல் கருத்துக்கள், கொள்கைகள் மற்றும் சட்டங்களை நோக்கமாகக் கொண்டு பாடத்திட்டங்களில் கவனம் செலுத்துகின்றனர். மேலும் பாடத்திட்டங்களுக்கான பெரும்பாலும் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தும் தயாரிப்புகளுடன் தொடர்புடைய மற்றும் கல்விக்கு தொழில்துறை பயன்பாடான அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகள் தரம் மற்றும் தரநிலைகள் முக்கியத்துவத்தை எதிர்காலத்தில் அன்றாடம் சூழ்நிலையில் தைரியமாக எதிர்கொள்ளும் அவர்களுக்கு உத்வேகம் அளிப்பதற்கான இப்பாடத்திட்டத்தின் ஒரு வழிமுறையாகவும் செயல்படுகிறது.